இந்த காலேஜ் கேர்ள்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போது இந்த கார்ட்லேஜ் இயர் பியர்சிங் அப்படிங்கிறத வந்து ரொம்ப ஃபேஷனாக விரும்பி பண்ணிக்கிறாங்க. அதாவது கார்ட்லேஜ் இயர் பியர்சிங்கிறது காது தோடுக்கு மேலே தோடு குத்துற இடத்த தவிர அதுக்கு மேலே காதில் எங்கே குத்துனாலும் அது கார்ட்லேஜ் இயர் பியர்சிங் நம்ம சொல்லுவோம். இதனால் என்னென்ன ப்ராப்ளம் வருது, அப்படி ப்ராப்ளம் வந்தால் அதை எப்படி மேனேஜ் பண்ணுறது, யாரெல்லாம் இந்த கார்ட்லேஜ் இயர் பியர்சிங் பண்ணிக்கக்கூடாது அப்படிங்கிறத பற்றி நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். Hi, I am Doctor Kovarthini, Cosmetic and Plastic Surgeon from Coimbatore. Cartilage ear piercing அப்படிங்கிறது என்னென்னா, த்ரூ கார்ட்லேஜ் எந்த இடத்துல நம்ம இயர் பியர்ஸ் பண்ணாலும் அது கார்ட்லேஜ் இயர் பியர்சிங். நம்ம காதில் பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ்வலாக தோடு குத்துற இடத்துல கார்ட்லேஜ் இருக்காது. அந்த இடத்துல வந்து ஒன்லி சாஃப்ட் டிஷ்யூ மட்டும்தான் இருக்கும். அது தொட்டு பார்த்தீங்கனாலே நீங்கள் நல்லா ஃபீல் பண்ண முடியும். அதுக்கு மேலே நம்ம காது எந்த இடத்துல தொட்டாலும் ஒரு ஹார்டாக ஒரு ஸ்ட்ரக்சர் ஃபீல் ஆகும். அதுக்கு பேர் கார்ட்லேஜ்னு சொல்லுவோம். இப்போது நம்ம வந்து ருட்டீனாக காது குத்துற இடத்துக்கு மேலே எல்லா இடத்துலையுமே இந்த கார்ட்லேஜ் இருக்குது. அது வந்து இந்த இடத்துல குத்துனாலும் சரி, இல்லை மேலே குத்துனாலும் சரி, எங்கேனாலும் நம்ம அந்த கார்ட்லேஜை பியர்ஸ் பண்ணி தான் நம்ம தோடு போட முடியும். சரி, இதனால் என்ன பிரச்சனைகள் வருது? இப்போ இந்த கார்ட்லேஜ் த்ரூ கார்ட்லேஜ் வழியாக நம்ம வந்து ஒரு கம்மல் போடும்போது அந்த கார்ட்லேஜ் வந்து சம்டைம்ஸ் இரிட்டேட் ஆகும். இப்போது நிறைய என்கிட்ட வந்து பேஷண்ட் சொல்லியிருக்காங்க, மேடம் நான் வேறு இடத்துல நான் இந்த க இது பியர்ஸ் பண்ணினேன், இயர் பியர்ஸ் பண்ணினேன், பட் ஆனால் அவங்க வந்து சரியாக பண்ணாமல் விட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன், அது வந்து எனக்கு இன்ஃபெக்ட் ஆகிட்டு நீர் மாதிரி வந்துட்டுருக்கு, இல்லை சீல் மாதிரி வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பியர்ஸ் பண்ண டெக்னிக்னால கிடையாது. அந்த கார்ட்லேஜ் வந்து அந்த ஃபாரின் பாடியை ஏற்றுக்கலை, அந்த ஃபாரின் பாடி ஒத்துக்கலை கார்ட்லேஜ்க்கு. அதனால் அந்த கார்ட்லேஜ் இரிட்டேட் ஆகி அந்த இடத்துல இன்ஃபெக்ஷன் ஆகி தான் நமக்கு வந்து ரெட்னஸ் வரலாம், பெயின் வரலாம், ஸ்வெல்லிங் வரலாம், சீல் மாதிரி வரலாம், இல்லை நீர் மாதிரி வரலாம். ரொம்ப இன்ஃபெக்ஷன் ஆச்சுன்னா பஸ் வரும், ரொம்ப அந்த காது தொட முடியாத அளவுக்கு ரொம்ப பெயினோட சிரமப்படுவாங்க. இல்லை ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா மைல்டான இரிட்டேஷன், சும்மா ஜஸ்ட்டு லைட்டாக ஒரு நீர் மாதிரி வருது டாக்டர், பட் ஆனால் அது கொஞ்ச நாளில் வெயிட் பண்ணி பாருங்கள் நம்ம அட்வைஸ் பண்ணோன்னா ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸில் அதுவே செட்டில் ஆகிக்கும். பட் ஒரு சிலருக்கு இது தொடர்ந்து தொந்தரவுகள் கொடுத்து அந்த இன்ஃபெக்ஷன் அதிகமாகவும் ஆகி ஸ்வெல்லிங் ஆகி சம்டைம்ஸ் பார்த்திங்கன்னா அந்த திருகாணியில் வந்து அந்த ஸ்கின் வந்து க்ளோஸ் கூட ஆயிக்கும், அந்த அளவுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகி வருவாங்க நம்மகிட்ட. இந்த டைமில் நம்மகிட்ட வரும்போது நம்ம என்ன அட்வைஸ் நாங்கள் பண்ணுறோன்னா, தயவு செஞ்சு அந்த கம்மலை கழட்டிடலாம் அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா அந்த என் ஃபாரின் பாடி அந்த இடத்துல இருக்க இருக்க இரிட்டேஷன் அதிகமாகிட்டு தான் இருக்கும். அந்த ஃபாரின் பாடியை நம்ம ரிமூவ் பண்ணால் தான் அந்த இன்ஃபெக்ஷன் கண்ட்ரோல் ஆகும். சரி டாக்டர், இப்போ மறுபடியும் நம்ம இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிட்டோன்னா மறுபடியும் நம்ம பியர்ஸ் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டால் ஒரு டூ டைம்ஸ் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதுக்கப்புறமும் நீங்கள் again and again cartilage irritate ஆகுது அப்படின்னா அதுக்கப்புறம் தயவு செஞ்சு பியர்ஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இந்த மாதிரி ரிப்பீட்டட் இரிட்டேஷன் வந்து பார்த்திங்கன்னா கீலாய்டுங்கிற ஒரு கண்டிஷன் ஃபார்ம் பண்ணிடும். அதாவது நிறைய பேர்த்துக்கு நீங்கள் காதில் பார்த்துருப்பீங்க, சின்ன சின்ன ஸ்வெல்லிங் மாதிரி ஒரு ஹார்டான ஸ்வெல்லிங் வந்திருக்கும், சின்னதாகவும் இருக்கும், அது பெருசாகவும் ஆக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து அவங்களோட தோலோட தன்மையினால் வர்றது. நம்ம ரிப்பீட்டடாக இன்ஃபெக்ட் ஆக ஆக திருப்பி நம்ம ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி two times three times four times அந்த மாதிரி குத்தி குத்தி பார்த்துட்டே இருந்தோன்னா செட் ஆகுதா நம்மளுக்கு, அது இந்த இது ஒத்துக்குதா அப்படின்னு பார்த்துட்டே இருந்தோன்னா சம்டைம்ஸ் கார்ட்லேஜ் ரொம்ப இரிட்டேட் ஆகும்போது இந்த மாதிரி கீலாய்டு ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இப்போ உங்களுக்கு நீங்கள் கார்ட்லேஜ் இயர் பியர்ஸ் பண்ணியிருக்கீங்க, அது பக்கத்தில் வந்து ஒரு சின்ன கொஞ்சம் நீர் மாதிரி வருது அப்படின்னா கொஞ்ச நாள் அப்சர்வ் பண்ணுங்கள். வெறும் பெயின் எல்லாம் ஒன்றும் இல்லை, லைட்டாக டிஸ்சார்ஜ் மாதிரி வருது அப்படின்னா கொஞ்ச நாள் வெயிட் பண்ணலாம், அது அதுவாகவே செட்டில் ஆகிக்க வாய்ப்பு இருக்குது. இல்லை அது மேலே பஸ் மாதிரி வருது, ரெட்னஸ் இருக்குது, ரொம்ப பெயின் இருக்குன்னா உடனே பக்கத்தில் ஒரு பிளாஸ்டிக் சர்ஜனை போய் கன்சல்ட் பண்ணுங்கள். அவங்க வந்து உங்களுக்கு ஆன்டிபயோட்டிக் ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. தயவு செஞ்சு அந்த ஆன்டிபயோட்டிக் எடுத்துகிட்டு அது கண்ட்ரோல் ஆனப்புறம், ஏன்னா அந்த இன்ஃபெக்ஷன் இருக்கிற டைம்லேயே நம்ம வந்து ஸ்டட்டை வந்து கழட்டுறது ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் ஆன்டிபயோட்டிக் ஒரு டூ த்ரீ டேஸ் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த இன்ஃபெக்ஷன்லாம் செட்டில் ஆகி பெயின் குறைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அந்த ஸ்டட்டை ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு நல்ல ஒரு கேப், ஒரு த்ரீ மந்த்ஸ் ஃபோர் மந்த்ஸோ இல்லை சிக்ஸ் மந்த்ஸோ கேப் விட்டுட்டு மறுபடியும் இன்னும் ஒரு டைம் பியர்ஸ் பண்ண ட்ரை பண்ணலாம் நீங்கள். அதுக்கப்புறமும் இரிட்டேஷன் வந்ததுன்னா தயவு செஞ்சு கார்ட்லேஜ் இயர் பியர்சிங்கை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. Thank you all.